தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சிகள், இடதுசாரிகள்லாம் சிறுபான்மையினரை சந்தோஷப்படுத்தக்கூடிய அரசியலை தான் செய்கிறார்கள் என்று சொன்னாலும் இந்த தாஜா அரசியலை கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் விரும்புகிறார்கள் என்பதுதான் உண்மை. ஒட்டுமொத்த அரசியலும் தங்களை சுற்றி நடக்க வேண்டும் என்று வெறியே அவர்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் தங்கள் வாக்குகளை கிட்டத்தட்ட ஆயுதம் போல பயன்படுத்துகிறார்கள். எண்ணிக்கை அடிப்படையில் இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கி எட்டு சதவீதம் மட்டுமே. கிறிஸ்தவர்களும் கிட்டத்தட்ட அதே எண்ணிக்கைதான். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி சிறுபான்மையினர்கள் பதிமூணு சதவீதம் தான். ஆனால் இங்கு அரசியலே அந்த பதிமூணு சதவீதத்தான் முன்வைத்து நடைபெறுகிறது. இதைத்தான் சிறுபான்மையினரும் விரும்புகிறார்கள். அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் அவர்களும் இஸ்லாமிய கிறிஸ்தவ தாஜா அரசியலை தான் செய்கிறார்கள். ஆனாலும் இவர்கள் ஏன் திமுகவுக்கு மட்டும் வாக்களிக்கிறார்கள் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களும்? ஏனென்றால் திமுக ஆட்சியை தான் வேண்டும் என்றும் போராடுகிறார்கள். ஏனென்றால் திமுக இந்து மதத்தை எதிர்க்கிறது, தமிழர்கள் இந்துக்கள் இல்லை என்கிறது. அதுவே கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களையும் தமிழர்கள் என்கிறது. தமிழன் வேறு வடக்கு வேறு என்கிறது. தொடர்ச்சியாக பிரிவினை பேசுகிறது. இன்று திமுகவோடு இருக்கும் அனைத்து கட்சிகளும் இதையெல்லாம் செய்கிறார்கள். அதற்காகத்தான் ஒட்டுமொத்த கிறிஸ்தவ இஸ்லாமியர்களும் திமுகவுக்கு மட்டுமே ஓட்டு போட வேண்டும் என்று தெளிவாக இருக்கிறார்கள். இதே தமிழகத்தில் பட்டியலினத்தவர்களின் ஓட்டு வங்கி எவ்வளோ இருக்குதுமா? பதினெட்டு சதவீதம் இருக்குது. இஸ்லாமியர்களுக்காகவும் கிறிஸ்தவர்களுக்காகவும் பதறி துடிக்கும் திராவிட இடதுசாரி கட்சிகள் ஒரு நாளும் பட்டியலினத்தவர்களுக்காக துடிப்பதில்லையே. தலித்துகளுக்கு அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்று கேட்பதில்லையே. வெறும் பார்த்தீங்கன்னா ஆறு முதல் எட்டு சதவீதம் இருக்கும் கிறிஸ்தவர்களை விழாக்களில் கலந்து கொண்டு அவர்களை தங்கள் கட்சியின் விழாக்களின் மேடையில் ஏற்றி அவர்கள் கேட்பதற்கு முன்பே அனைத்தையும் கொடுத்து நினைப்பதெல்லாம் நிறைவேற்றி தந்து இந்த ஆட்சியை நீங்கள் போட்ட பிச்சை தான் என்று காலில் விழும் கட்சிகள். ஆனால் பட்டியலினத்தவர்களை காலில் போட்டு மிதிக்கின்றன. பட்டியலினத்தவர்களை விடவும் குறைவான எண்ணிக்கை கொண்ட சமுதாயமான வன்னிய சமூகத்துக்கு கிடைத்த கிடைக்கின்ற முக்கியத்துவம் அரசியல் அதிகாரம் கூட இதுவரை பட்டியலினத்தவர்களுக்கு கிடைப்பதில்லை என்பதில் இருந்தே இதில் உள்ள அரசியலை தெரிந்து கொள்ளலாம். அஞ்சு சதவீதம் வாக்கு வங்கி கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற தேர்தலில் இருபத்தஞ்சு இடங்களை கேட்டு பெறுகிறது. பாராளுமன்ற தேர்தலில் ஆறு இடங்களை பெறுகிறது. ஆளும் கட்சியாக இருந்தால் கூட்டணி அமைச்சர்கள் கேபினெட் அந்த அந்தஸ்து அமைச்சர் பொறுப்பு பெறுகிறது. அதை விட குறைவான எண்ணிக்கை கொண்ட சமூகங்கள் கூட அரசியல் அதிகாரம் பெற தவறுவதில்லை. ஆனால் பெரும் எண்ணிக்கையிலான பட்டியலின சமூகத்தின் தலைவரான திருமா இதில் பாதியை கூட கேட்டு பெறுவதில்லை. இன்னும் கொடியேற்றத்துக்கு கூட போராடுவதாக இருக்கிறார் என்று சொல்கிறான்னா பார்த்துக்கங்களேன். அப்படி என்றால் தவறு யார் மீது? பட்டியலின மக்களின் ஓட்டுகள் சிதறுகின்றன என்பதுதான் உண்மை. இது எல்லா சமூகத்துக்கும் பொருந்தும். இன்று பெரும் எண்ணிக்கையிலான பட்டியலின மக்கள் திமுகவை ஆதரிக்க, திமுகவுக்கு ஓட்டு போட திருமாதான் ஒரே காரணம். ஆனால் பட்டியலின மக்கள் எந்த அதிகாரத்தையும் பெற்றுவிடக்கூடாது என்பதில் தான் திருமா கவனமாக இருக்கிறார். அப்படியானால் அந்த கட்சிகளின் எண்ணம் ஒன்றுதான். அதாவது எந்த காரணம் கொண்டும் பட்டியலினத்தவர்களை அரசியல் அதிகாரம் பெற்றுவிடக் கூடாது என்பதுதான். அது அதற்காகத்தான் சிறுபான்மையினத்தவர்களை காண்பித்து அவர்களுக்கு ஏதோ மிகப்பெரிய பிரச்சனை இருப்பதை போல காண்பித்து ஒட்டுமொத்த கவனத்தையும் அவர்கள் மீது திருப்பி பட்டியலினத்தவர்களை எந்தவித அரசியல் அதிகாரமும் கிடைக்காமல் வைத்திருக்கிறார்கள்.
எந்த விதத்திலும் அவர்கள் முன்னேறாமல் பார்த்து கொள்வதும் இவர்களின் திட்டம்தான். அதற்கு வசதியாக தான் தலித் எதிரியாக இங்குள்ள பெரும்பான்மை சமூகங்களை கட்டமைத்து விடுகிறது. மேலும் இந்து மதமும் இந்து மதமும் இந்துக்களும் தான் பட்டியலினத்தவர்கள் எதிரி என்று தொடர்ச்சியாக பொய்யாக பிரச்சாரம் செய்கிறார்கள். காரணம், அந்த பதினெட்டு சதவீதம் தலித் மக்கள் தான் மதமாற்ற கும்பலின் டார்கெட். அவர்கள் எப்போதும் ஏழ்மை நிலையில் இருந்தால்தான் இவர்களின் நோக்கம் நிறைவேறும். அவர்களுக்கு என்றுமே அரசியல் அதிகாரம் கிடைக்காமல் இருந்தால்தான் அவர்கள் மதம் மாறுவார்கள். இந்து மதம்தான் அவர்களின் எதிரி என்று தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்தால்தான் அவர்கள் மத மாத மா மாற்று மதங்களுக்கு செல்வார்கள். இந்த திருமாவளவனை கிறிஸ்தவ இஸ்லாமிய இயக்கங்கள் தூக்கி பிடிக்க காரணமே பட்டியலின மக்களை இந்து மதத்திலிருந்து வெளியேற்றும் வேலையை திருமா தலைமையேற்று நடத்துகிறார். இந்து மதத்தை சனாதன தர்மத்தை அழிப்பேன் என்று வேறு வெளிப்படையாக சொல்கிறார். எல்லா புள்ளிகளும் இணைத்து பார்த்தால் இவர்களின் பிரம்மாண்ட திட்டத்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். சிறுபான்மையினர் தாஜா அரசியல் என்பது வெறும் ஓட்டுக்காக மட்டுமல்ல, சிறுபான்மையினருக்கான தலித்து மக்களும் தலித்து செயல்பாட்டாளர்களும் குரல் கொடுப்பார்கள். ஆனால் அதுவே பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்டால் எந்த சிறுபான்மை சமூகமும் வரமாட்டார்கள். ஏனென்றால் தலித் மக்கள் பாதிக்கப்படுவதே திராவிட அரசியலால் தான். அவர்கள் பாதிக்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட வேண்டும், அவர்கள் உரிமைகள் பறிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் அவர்களை மாற்று மதம் நோக்கி திருப்ப முடியும். இந்த அரசியல் தான் தமிழகத்தில் காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் இங்கே இந்து மத எதிர்ப்பு பேசுகிறார்களோ அவர்கள் அனைவரும் பட்டியலின மக்களின் எதிரியாகத்தான் இங்கே பார்க்கப்பட வேண்டும். பாஜகவை பட்டியலின மக்களின் எதிரியாக கட்டமைக்க இங்கு தீவிர முயற்சிகள் நடக்கிறது. ஆனால் இந்தியா முழுவதும் பட்டியலின மக்கள் அரசியல் அதிகாரம் பெறுவது பாஜக ஆட்சியில்தான். சமூக நீதிக்கே பிறப்பிடம் என்று சொல்லக்கூடிய தமிழகத்தில் பட்டியலின தலைவர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த அமைச்சர் பதவி கூட கிடைப்பதில்லை. ஆனால் பாஜக பட்டியலினத்தைச் சார்ந்தவர்களை முதல்வராகவே ஆக்கிவிட்டது. தமிழகத்திலும் பட்டியலினத்தவர்களுக்கு அதிகாரம் கிடைக்கவும் பட்டியலினத்தைச் சார்ந்த முதல்வராக முடியும் என்றால் அது பாஜக ஆட்சியால் தான் சாத்தியமாகும். இடைநிலை ஜாதிகளும் பட்டியலின வாக்குகளும் ஒன்று சேர்ந்தால் சிறுபான்மை வாக்கு வங்கி இல்லாமலே ஆட்சிக்கு வர முடியும் என்பதை ஜெயலலிதா சாதித்து காட்டியிருக்கிறார். தேசிய அளவில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்த ஃபார்முலா ஜெயித்திருக்கிறது. ஜெயலலிதா அவர்கள் பட்டியலின தலைவர்களுக்கு கொடுத்த அரசியல் அதிகாரத்தை கூட திமுகவால் தர முடியவில்லை என்பதுதான் இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. மேலும் தலித் மக்கள் அரசியல் அதிகாரம் பற்றி எந்த கேள்வியும் கேட்காமல் இருப்பதற்கு தான் கருவறையில் உள்ளே விடுவார்கள் என்ற கேள்வி கேட்டு மடைமாட்டுகிறார்கள். அதாவது அமைச்சர், துணை முதல்வர், முதலமைச்சர் பதவி விடவும் கோயில் கருவறையில் நுழைவதுதான் முக்கியம் என்று பட்டியலின மக்களை நம்ப வைத்திருக்கிறார்கள். அதற்கு காரணம் அவர்களுக்கு அரசியல் அதிகாரம் கிடைத்து விடக்கூடாது என்பதால் தான். எனவே சிறுபான்மையினருக்கு முக்கியத்துவம் அளித்து நடக்கும் இந்த அரசியல் முழுக்க முழுக்க பட்டியலின மக்களுக்கு எதிரானது என்பதுதான் உண்மை.